இந்த ஒரு மிஷின் உங்கள் வீட்டில் இருந்தால் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பாதிக்கலாம்.
மிஷின் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் வேஸ்ட் ரீசைக்கிளிங் மிஷினு. இந்த மிஷினில் என்ன ப்ரொடக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா பனியன் கிளாத்தை வந்து விட்டோம்னா அடுத்த செகண்டே நூலாக பிரித்து கொடுத்துருங்க. அது எப்படின்றத பார்க்குற பார்க்கலாங்களா?
ஓ, இது இருந்து நூல் அப்படியே அடுத்த செகண்டே பிரிச்சிருதுங்க.
பிரித்து கொடுத்துரும்.
சூப்பர்மா. சரி, உள்ள இன்சர்ட் பண்ணுறாரு டேரெக்டாக வந்து. ஓ, இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டாலும் அவங்க இருந்து டேரெக்டாக பார்த்துக்கலாங்களா?
ஆமாம், இங்கேருந்து டேரக்டாக.
ஓ, இப்படியும் பார்த்துக்கலாம். ஒரு சேஃப்டி பர்பஸ் கரெக்டுங்களா?
ஆ,
சூப்பருங்க. இங்கே பாருங்க, இவர் உள்ள நூலை இன்சர்ட் பண்ணிகிட்டே இருக்காரு. அடுத்த செகண்ட் அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூலை தனியாக பிரிச்சு கொடுத்துட்டு இருக்கு. இது பிரிச்ச நூலில் எங்கன்னா இருக்கும்?
பிரித்த நூலில் இந்த ஸ்டோரேஜ் டேங்க்குள்ளே இருக்குங்க. இதுதான் இந்த நூல்.
ஓ, இந்த மாதிரி தனித்தனியாக பிரிச்சா கொடுத்துடணும்.
தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டோம்னா போதுங்க.
சூப்பர்ண்ணா,
இந்த நூல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டஸ்ட்ரீஸ் கிளீனிங் பர்பஸுக்கு, ஆயில் கிரீஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு, மெரைன் கிளீனிங் பர்பஸுக்கு, ஆட்டோமொபைல் ஷாப்புக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்களே பைபேக்கும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளாத்தை நாங்களே கொடுத்து ரிட்டன் பைபேக்கு நாங்களே பண்ணிப்போம். வேணா நீங்களும் ஓன் இது மேனே இது பண்ணிக்கலாம், சேல்ஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி தான் இருக்குங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
அடுத்து மிஷினை டெமோ பார்த்தீங்கன்னா இதில் மேக்ஸிமம் எந்த ப்ராப்ளமும் வராது. இது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு செவன் கேஜி எடுக்க முடியும், ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும்.
ஓ, ஆறு கிலோலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் இந்த மாதிரி தனித்தனியாக நூலே நம்ம பிரிச்சு எடுக்கலாம்.
ஏழு கிலோ முடிக்க எடுக்க முடியும். இதில் வந்து என்னென்னா இதில் வந்து ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது.
ஆ,
ஸ்லோ, இதை வந்து நார்மலாக ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு ஓட்டிக்கலாம், நார் மீடியமாக ஓட்ட தெரிஞ்சவங்களும் ஓட்டலாம், ஸ்பீடு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களும் இதை வச்சு இது பண்ணிக்கலாம்.
ஓ, இப்போ எங்கே ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுங்க இதில் இங்கே?
இந்த இதில் ஸ்பீடு அட்ஜஸ்ட்மெண்ட்டு கவுண்ட் இருக்குது. கவுண்ட்டு ஜீரோலேருந்து பாருங்கள், இதில் டிஸ்பிளேல தெரியும், ஜீரோ கவுண்ட் இருக்குது.
ஓகே, ஆமாம், ஜீரோ.
ஜீரோ, டென், டுவெல் அது மாதிரி உங்களுக்கு செவன்ட்டி கவுண்ட் முடிக்க இருக்குது.
ஓ, ஸ்பீடு கவுண்ட்டு செவன்ட்டி கவுண்ட் வரைக்கும்.
ஸ்பீடு கவுண்ட்டு கவுண்ட் இருக்குது.
ஓ,
ஸ்லோ, மீடியமாக, ஹை அது மாதிரி கவுண்ட் இருக்குங்க.
கவுண்ட் நம்ம வச்சு இதில் நம்ம வந்து பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆ, பண்ணிக்கலாங்க.
மெயினாக இதெல்லாம் யாரெல்லாம் வாங்குவாங்க நீங்கள் சொன்னீங்க இல்லையா? இவங்க இதெல்லாம் எப்படி ப்ரோ கிலோ கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்களா?
ஆமாம், கிலோ கணக்கில் பர்ச்சேஸ் பண்ணிப்பாங்க.
ஸோ
கிலோ கணக்கில் நாங்கள் கொடுத்தும் வாங்கிட்டு இருக்கோம். பல்க் ஆர்டருமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க, கரெக்டுங்களா?
ம்,
ஸோ இப்போ இந்த ஒரு நூலை வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு எப்படி ஒருத்தர் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாதிக்க முடியும்னு சொல்கிறீங்க?
அதனால தான் இது வந்து துணியை வந்து விட்டா நூலாக பிரித்து கொடுத்தோம். நூலு தான் வேல்யூ அதிகம் அப்படின்றப்ப இது industries cleaning purpose, oil grease manufacturing இதுக்கு எல்லாமே போகுது.
ஓகே ஓகே. ம்,
நம்ம மார்க்கெட் பண்ணிப்போம். நீங்கள் பிரித்து மட்டும் எங்களுக்கு கொடுத்தா போதும், எங்களுக்கு நிறைய நீட் இருக்குது, அது பண்ண நாங்கள் பண்ணிப்போம்.
இப்போ இது நீங்களே அந்த ஒர்க்கு கொடுத்துட்றீங்க, இந்த மாதிரி பின்னாடி இருக்க மூட்டை மூட்டையா?
ஆமாம், நாங்கள் ஒர்க்கு கொடுத்து, ஆமாம், இதுதான் த்ரெட்டு. இது த்ரெட்டு கிளாத்துமே நாங்களே கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே.
த்ரெட்டும் நீங்கள் எங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்தா நாங்களே வாங்கிப்போம்.
ஸோ நீங்களே ஒரு வேலை வாய்ப்பு மாதிரி கொடுத்துட்றீங்க, கரெக்டுங்களா?
கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. இந்த மிஷினில் என்ன மாதிரியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி மோட்டார் பவர் யூஸ் பண்ணியிருக்கீங்க, இது கரண்ட் கன்சப்ஷன் எந்த மாதிரி இருக்கும்?
இது வந்து இது வந்து கிளாத் பேர் என்னன்னா ஃபைன் பீட்டின்னு சொல்லுவாங்க. இந்த பீட்டி மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இந்த பனியன் கிளாத் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் மிஷினுக்கு.
ஓகே.
இதோட பார்த்தீங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆர்பிஎம்ல வச்சு மோட்டரோட ஆர்பிஎம் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆர்பிஎம்
ஆர்பிஎம் பவர் இருக்கு, கரெக்ட்டுங்களா? ஓகே. இது கரண்ட் எல்லாம் எப்படி பிடிக்கும்? ஒரு மணி நேரம்
கரண்ட் ஒரு மணி நேரம்னு சொல்லுவாங்க. ஒரு டென் ஹவர்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு செவன் டு எயிட் யூனிட் இதாகும்.
ஓ, ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணாலும் யூனிட் மட்டும் தான் current எடுக்கும்.
seven to eight unit தான் நம்மளுக்கு. ஆ, இந்த ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. அதுவே அந்த நார்மல் மிஷின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் யூனிட் முடிக்கும்.
இதுல ரெண்டு வெரைட்டி வச்சிருக்கீங்களா?
வெரைட்டி இருக்கு. டைப்ஸ்.
இது என்ன machine? இது என்ன
இது வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் மிஷின். இது ஸ்லோ, மீடியம், ஹை அது மாதிரி இது பண்ணிக்கலாம்.
Okay.
அது வந்து நார்மல் கான்ஸ்டன்ட் ஸ்பீட் மிஷின். இது வந்து இது ஒரு ஆ, இது ஸ்பீடு வேரியேட் பண்ண முடியாது.
ஓ, இது
இது ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடு மட்டும் தான் ஓடும்.
ஒரு ஸ்பீட்னா ஒரு ஸ்பீடா மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும்.
மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும் அந்த மாதிரி.
பரவாயில்லையே. இப்போ அதுக்கு இதுக்கும் ஒரு பிரைஸ் வேரியன்ட் டிஃபரன்ஸ் இருக்கு.
பிரைஸ் வேரியண்ட்டும் டிஃபரன்ஸ் இருக்கு. இது வந்து ப்ரொடக்ஷன் கம்மியாக எடுக்க முடியும். அந்த மிஷின்ல வந்து ப்ரொடக்ஷன் அதிகமாக எடுக்க முடியும்.
அதிகமா எடுக்கலாம்.
ஆ, இது வந்து three K G, three to four K G முடிக்க எடுக்க முடியும். அது வந்து சிக்ஸ் டு செவன் கேஜி முடிக்க எடுக்க முடியும் பர் ஹவருக்கு.
ஸோ இங்கே பாருங்க, ஏதோ ஒரு ஒரு ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் மாதிரி இருக்கு லுக் வைஸ். ஆனால் இது வேற லெவலில் வேலை பண்ணுது. ஸோ இதெல்லாமே நம்ம கம்பெனி பேரை சொல்லிருங்க மேடம். இதுதான் ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தாங்க.
Veenus Engineering.
Okay, இது நீங்கள் தான் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி எங்கே இருக்கு நம்ம கம்பெனி?
ஆமா ஆமா ஆமா.
எங்கே லொக்கேட்டாக இருக்கு?
நம்மளது ச- சேலம் மாவட்டம் Edappadi வட்டத்தில் கோணப்பை பஸ் ஸ்டாப்ல லொக்கேட் ஆயிருக்குங்க.
ஸோ எப்படி ப்ரோ இது நீங்களே ஓன் சொந்தமாக தயாரிச்சு?
நம்மளே சொ- சொந்த தயாரிப்பு தான். அங்கே மேனுஃபேக்சரிங் யூனிட் பார்த்தீங்கன்னா நம்மளது பெங்களூர். இது ஒரு நாற்பது வருஷமா நாங்கள் வச்சுட்டு இருக்கிறோம்.
வச்சு பண்ணிட்டு
ஆ, நம்மளது மேனுஃபேக்சரிங் தான். நம்மளது பைபேக் ஆப்ஷன் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். பைபேக்ன்றத பேமெண்ட்டு ரெடி கேஷ் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ரெடி கேஷ் தான் பண்ணணும். ரெடி கேஷ் தான் கொடுக்கறதுமே நாங்கள் மெட்டீரியல் திருப்பி கொண்டாந்து நூலை கொடுத்தாலுமே ரெடி கேஷ் தான் நாங்கள் கொடுப்போம்.
ரெடி கேஷ் தான் கொடுத்துருவீங்க, கரெக்ட்டுங்களா? ஏன்னா அந்த மிஷின் பார்க்கவே ஒரு மாதிரி அழகா கலர் கலராக இருக்குது. வேற கலரும் இருக்குங்களா, இல்லை ரெண்டு கலர் தான் மெயினுங்களா?
இல்லை, டைப்ஸ் கலர் இருக்கு.
கலர் இருக்குது, கரெக்ட்டுங்களா? சூப்பர்ண்ணா. அது போக இந்த மிஷினில் வேற என்னென்ன மாதிரி மெக்கானிசம்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்க?
இல்லை.
எது இந்த லைட்டில் இது அது எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிருங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இது பேசிக்கான இது வந்து கிளாத் இந்த சைடில் கிளாத் விட்டோம்னா இந்த சைடு நூலை பிரிஞ்சு இந்த சைடு இது அவுட்லெட் இது.
ஓகே. அவுட்லெட்.
ஆ, இந்த சைடில் நூல் நூலாக போயிடும். போய் ஸ்டோரேஜ் டேங்கில் ஸ்டோரேஜ் ஆகிக்கும்.
இந்த ஸ்டோரேஜ் டேங்க்ல அங்கே வந்து ஸ்டோர் ஆகிக்கும், கரெக்ட்டுங்களா? சூப்பர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் இது வெளிச்சத்துக்காக லைட்
ஆ, லைட்டு வெளிச்சத்துக்கு சொன்னா இது என்னன்னா கிளாத்து போறது வந்து கரெக்டாக போகுதா ஏ, என்னன்றது நம்ம செக் பண்றதுக்கு தான். ஒரு இன்லெட்ல என்ன நடக்குதுன்றது நம்மளுக்கு தெரியாது. உட்காந்துட்டு இது பண்றப்ப என்ன நடக்குதுன்னு தெரியாது. அதனால இந்த லைட் வச்சிருப்போம்.
லைட் வச்சிருப்பீங்க.
எல்லா இடத்துலயுமே நல்லா தெளிவா தெரியுது.
ஸோ அதே மாதிரி இதுதான் மெயின் ஆன் ஆஃப்.
ஆமா, ஃப்ரண்ட்ன்றது வந்து நம்மளுக்கு வந்து நூலை பிரிச்சு அஹ், கொடுத்து கொடுக்கறதுக்கு ஃப்ரண்ட் யூஸ் பண்ணுவோம். ரிவர்ஸ் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நூல் வந்து அப்படியே ட்ரம்மில் ஒட்டிக்கிச்சு.
ரிவர்ஸும் சுத்துமா?
ஆ, ரிவர்ஸும் சுத்தும். ரிவர்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்மில் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா ரிலீஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ரிவர்ஸ் யூஸ் பண்ணுவோம். நம்ம மிஷினில் ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு.
இருக்கு.
அது இல்லாமல் நம்ம இந்தியாலேயே நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக லான்ச் பண்ணியிருக்கோம் இந்த மிஷின்னு பார்த்தோம்னா.
கேள்விப்பட்டதில்ல, பார்த்தது இல்ல இந்த மாதிரி.
ஸ்பீட் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் மிஷின்.
நார்மல் மிஷின் எல்லா இடத்துலையும் கோயம்புத்தூர், திருப்பூர் எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இந்த ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் மிஷின்ன்றது இந்தியாவிலேயே நம்ம மட்டும்தான் ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ஸோ சூப்பரான ஒரு விஷயங்க.
ஓகேங்களா? ம்
இந்தியாவில் இவங்க தான் முதல்ல ஆச்சுங்க. எனக்கு ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, நான் அந்த பக்கம் நிறைய கேட்டுடலாம் வாங்க.
ம்
வீடியோவெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. ஒரு டீட்டெயில்டான ஒரு டெமோவோட ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணார் பிரதர். ஆக்சுவலாக ஆக்சுவலாக இதுதான் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்காரங்களே நிறைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா யோசனை பண்ணி இந்த மாதிரி இன்ஜினியரிங் மிஷின்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் மூலியமாக நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாமே என்ன மாதிரியான பில்ட் குவாலிட்டியில் யூஸ் பண்ணியிருக்கீங்க, மேலே யூஸ் பண்ணியிருக்கிற என்ன மாதிரியான மெட்டீரியல்
இதெல்லாம் வந்து த தகரம், இதுதான் பைப்பு தகரம், அந்த இதை வச்சு தான் நாங்கள் இது இது இதுவும் நார்மலாக பார்த்தோம்னா இதை வந்து ஒரு கவர் பண்ணுறதுக்கு தான் எக்ஸாஸ்ட் பண்ணி பின்னாடி வச்சுருப்போம். அந்த வந்து கம்ப்ரஸ் இது வெளியே இருக்கிற ஏர் வந்து உள்ளே இது ஆகாததுக்கு தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? அந்த இதுக்கு தான் வச்சுருக்கிறோம். வேறு இந்த இதுக்கெல்லாம் இதெல்லாம் இதுதான் உள்ளே இருக்கிற மெட்டீரியல்லாம் நாங்கள் எல்லாமே குவாலிட்டியாக தான் பண்ணுவோம்.
குவாலிட்டி தான் மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கீங்க, கரெக்டுங்களா?
குவாலிட்டியாக தான் பண்ணுவோம், யூஸ் பண்ணுவோம் நாங்கள் எப்பயுமே.
ஸோ மேலே யூஸ் பண்ணிருக்கிற ஒரு பேசிக்கான ஒரு ஸ்டீல் மெட்டீரியல், கரெக்டுங்களா?
ஸ்டீல் மெட்டீரியல் அவ்வளோதான். ஆ
சூப்பர். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி வாரண்டி பேஸில் கொடுத்துட்ருக்கீங்களா?
இது ஒன் இயர் வாரண்டி இருக்குது. மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வாரண்டி இருக்குது. இது என்ன நம்மளுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் அக்ரிமெண்ட் போட்டு கொடுப்போம்.
ஓ, அதுக்கு அக்ரிமெண்ட் அது எப்படி பண்ண போகிறீங்க?
அக்ரிமெண்ட் மீன்ஸ் எப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு த்ரெட்டாக கொடுக்குறாங்க, நாங்கள் ரெகுலராக பண்ணிப்போம். ஃபைவ் இயர்ஸ் வந்து நாங்கள் ரெகுலராக வாங்கிப்போம்.
ம்
உடனே ரெடி கேஷ் தான். நம்ம மிஷினை பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கும் உடனே ரெடி கேஷ் கொடுத்து தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். நம்ம கிளாத்துமே பர்ச்சேஸ் பண்ணிக்கணும். கிளாத் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் கொடுத்து நாங்கள் பைபேக்கு எயிட்டி ஃபைவ்க்கு பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ, எயிட்டி ஃபைவ்க்கு, அதாவது கிளாத்தை வந்து பெர் கேஜி ஃபிஃப்டி ஃபைவ் கொடுக்குறீங்க, பை பை பண்ணிக்கிறீங்க.
பண்ணிட்டுருக்கோம். ஃபிஃப்டி five கொடுத்துட்டு எயிட்டி ஃபைவ்க்கு நாங்கள் பைபேக்கு பண்ணிகிட்ருக்குறோம்.
ஸோ கண்டிப்பாக இது பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸாக படிச்ச முடியும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த மிஷினரிஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக நம்ம சேலம் Edappadi யில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க லொக்கேட் பண்ணியிருக்காங்க. Veenus Engineering அப்படிங்கிற பேரில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் நம்பராக கொடுத்துருக்கா, மேலே டைட்டிலே கொடுத்துருக்கா, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கா. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அடல் சிபி ஃப்ரம் டாடா.